Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி தரக்கூடியதாங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆரம் செட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி போட்டிருக்கோம். எல்லாமே இன்றைக்கி வந்து புது கலெக்ஷன் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் அப்படியே லுக் லைக் நல்ல கோல்டு மாதிரியே இருக்கும். ஒரு அஞ்சு பவுன் ஆறு பவுன் செஞ்சு அப்படி இருக்கும். அப்படியே ஃபுல் செட் செய்யலாம் இல்லையா? சேம் அதே ஈக்குவலில் நல்லா எனாமெல்லாம் வச்சு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு லாங்கு ஒரு ஷார்ட்டு இயரிங்ஸ், ஸோ இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்துடும். அதுலேயும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம என்ன ஆஃபர் கொடுத்துருக்கோம்னு பாருங்கள். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் ஷார்ட்டு இயரிங்ஸோடு வந்துச்சு. சேம் அப்போ இதுக்கு வேறு என்ன நம்ம ஆஃபர் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ரிங் இதுக்கு மேட்சாக கொடுத்தா ஸோ இன்னும் கொஞ்சம் பெ பெஸ்ட்டாக இருக்கும்னு தோணுச்சு. சேம் அதுக்கு அப்போ அதுக்கு ஈக்குவலாக பாருங்கள், செம மேட்சாக ஒரு ரிங் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து கிஃப்ட்டு தான். அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருக்கேன். சரி, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான ஆஃபர் கிடைக்குது. ஒன்று ரிங்கு கிஃப்ட்டு கிடைக்குது, ஒன்று ஃப்ரீயாக ஃப்ரீ ஷிப்பிங் கிடைக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இதோட ரீட்டைல் ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா thou two thousand two hundred rupees. நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் எவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்கோன்றது மட்டும் பாருங்கள். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது இல்லாமல் நீங்கள் நல்ல ஒரு லாங் லாஸ்டிங் வச்சு யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு வேறு லெவலில் வேறு லெவலான ஜுவல்லரி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படியே கோல்டு லுக் அப்படியே இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வித்து இயரிங்ஸு ரிங்கு இந்த மாதிரி அப்படியே செட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவாங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த லக்ஷ்மி நெக்லஸ் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. அப்படின்னு நல்ல ஒரு லோட்டஸ் மாதிரி அதில் லக்ஷ்மி தாயார் உட்காந்துருக்காங்க. அதில் பாருங்கள் நடுவில் ஒரே ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அது இன்னும் ரொம்ப ரொம்ப ஹைலைட் பண்ணி கொடுக்குது. பாருங்கள் இந்த மாதிரி செயின் வந்துடும் உங்களுக்கு. பேக் செயினோட சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. டிசைன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. சேம் இதுக்குமே நம்ம நம்ம சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கேன். சேம் இதெல்லாம் வேறு லெவலான ஜுவல்லரியாக இருக்குது பாருங்கள். ஸோ இதோட ப்ரைஸுமே நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம் இதுக்கு. அது இல்லாமல் இது உங்களுக்கு கிஃப்டாக வந்துடும். ஜிம்கி வந்து கிஃப்டாக தான் வரும். அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்கும் இன்றைக்கி நான் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா வித்து ப்ரைஸோட கிஃப்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சேம் அதே பேட்டர்ன் தான், கொஞ்சம் பன்டன் சின்னதாக இருக்கும். அந்த பென்டனோட டிசைன்ஸ் கொஞ்சம் வேரியேஷன் வரும், அவ்வளோதான். பார்க்க எவ்வளோ சூப்பராக எலகண்ட்டாக இருக்குது பாருங்கள். அப்படி செம்ம க்யூட்டாக இருக்குது. நல்ல கோல்டு மாதிரி அப்படியே இருக்குது. அதுலேயும் இன்னும் வேறு லெவலில் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கும் நம்ம என்ன கிஃப்ட் கொடுக்குறோன்னா சேம் அதே மாதிரி ஒரு இயரிங்ஸ். இதுக்கும் பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரி ஒரு ஜிம்கி கிஃப்டாக கொடுத்துட்றோம். அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா சிங்கிள் பீசஸ் தான். ஸோ அதனால தான் இந்த கிஃப்ட் ஆஃபர் எல்லாமே சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது.
Next இந்த மாங்காய் நெக்லஸ்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குங்க. அப்படியே ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு ஒன்றரை பவுனில் செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த மாதிரி இருக்கும். ஒரு பவுன், ஒன்றேகால் பவுன், ரெண்டு பவுன்லலாம் கொஞ்சம் ரொம்ப சிம்பிளாக செய்வாங்க. ஸோ அந்த லுக்கில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மாங்காய்லாம் நல்லா அரும்பு அரும்பாக வச்சு சூப்பராக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி பேக் செயினோடு வந்துடும். ஸோ இந்த மாதிரி பேக் செயினோடு வந்துடும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு என்ன நம்ம கிஃப்ட் கொடுக்குறோன்னா, நம்ம நெக்லஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு இயரிங்ஸ் கிஃப்டாக கொடுத்தா அது மேட்சாக அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி இயரிங் கொடுக்குறோம். அது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி மேட்ச் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்குமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கோம், கிஃப்ட்டு கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த டபுள் லேயர் நெக்லஸ் பாருங்கள், செம்ம சூப்பரான பீசஸ்ஸு. நம்ம ஏற்கனவே இது வந்து செட் கலெக்ஷன் போட்டிருந்தோம். செட் கலெக்ஷன் இல்லை, இப்போ ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த நெக்லஸ் மட்டும்தான் இருக்குது. டபுள் லேயர் நீங்கள் ஒன்றே ஒன்று போட்டாலே போதும், அப்படியே கழுத்து நிறைஞ்சு அப்படியே கிராண்டாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி அழகான உங்களுக்கு ஒரு ஜிம்காஸ் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுக்குறோம். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட வித் கிஃப்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் செம்ம சூப்பரான பீசஸ், சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் இந்த ஆஃபர் எல்லாமே நம்மளா கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பால் செயின் பாருங்கள், ரொம்பவே சூப்பரான ஒரு பால் செயின். நல்லா உங்களுக்கு டபுள் இதில் வந்து அப்படியே கீழே ஹேங்கிங் ஆகிட்டுருக்கு. சூப்பராக இருக்குது உண்மையாலுமே. அப்படியே செயின் எல்லாம் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாகவும் அவ்வளோ அழகாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பாருங்கள், பைப்லாம் வச்சு நல்லா ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகான ஒரு டிசைனில் வந்திருக்கு. சேம் இதுக்கு நம்ம என்ன இன்றைக்கி ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரியான ஒரு இயரிங்ஸ் அதுக்கு ஈக்குவலாக. ஸோ பால் செயினுக்கு மேட்சாக அதே மாதிரி பால் தொங்குற மாதிரியான ஒரு இயரிங்ஸ் நான் கிஃப்டாக கொடுத்துருக்கேன். சேம் இதெல்லாம் நீங்கள் போட்டாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஸ்டா இயரிங்ஸாக இருக்கட்டும், இந்த செயினாக இருக்கட்டும், ஸ்டாக் இருக்க வரைக்கும் நம்ம கிஃப்ட்டு கொடுப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஷார்ட் செயின் தான். ஸோ நெக்லஸ் பேட்டர்னில் இருக்கும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு செம்ம கிளாஸியாக ஒரு ஹாஃப் ஜிமிக்கி, அதில் ஒரு பால் இந்த மாதிரி ஹார்டின் இதை வச்சு பால் பாலாக வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி உங்களுக்கு எஸ்கோக்கி கொடுத்துட்றாங்க, வேறு லெவலில் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்குமே இன்றைக்கி அழகான நம்ம ஒரு இயரிங்ஸ் வந்து கிஃப்டாக கொடுக்குறோம். ஸோ இதெல்லாமே இதுவுமே ஒரு த்ரீ ஃபோர் பீசஸ் தான் இருக்கும் சேம். அதனால தான் இந்த கிஃப்ட் இது மாதிரிலாம் நம்ம கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸ் வித் கிஃப்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. முன்னாடி புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். லாஸ்ட்டாக வரவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்டாக் இருக்காது. அதோட கிஃப்டாக இருக்கட்டும் ஸ்டாக்குமே இருக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஒரு ப்ரேஸ்லெட்டு. நல்ல ஒரு லாவெண்டர் கலர் மட்டும்தான் இருக்குது ஆக்சுவலாக. இதில் லாவெண்டர் கலரில் நல்லா பாருங்கள், பர்பிள் கலர்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரேஸ்லெட் கலெக்ஷன் போடுங்க போடுங்க சொல்லிட்டே இருந்தீங்க. இது ரொம்பவே அழகான க்யூட்டான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. பர்பிள் கலரில் நல்லா கோல்டு மாதிரி அப்படியே இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள்லாம் பாருங்கள். நல்ல ஒரு அழகாக பிங்க்கு, ஒயிட்டு, க்ரீனுன்னு சொல்லிட்டு மூணு கலரில் மல்டி கலரில் வேறு லெவலில் இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குமே நம்ம அழகான ஒரு ரிங் கொடுத்துட்றோம். சேம் அதுக்கு மேட்சாக இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள்ஸ் பாருங்கள். செம்ம சூப்பரான பேங்கிள். அது உங்களுக்கு பெரிய ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, க்ரீன் கொடுத்துருக்காங்க. அதுலேயே ஒரு த்ரீ லேயர்ஸில் ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. செம்ம கிளாஸியாகவும் கிராண்டாகவும் இருக்கும். அந்தளவுக்கு நீங்கள் ஒரு ப்ரைடலுக்கே யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான கிராண்டான பேங்கிள். இதில் சைஸஸ் இருக்குது. Two four, two six, two எயிட்லேருந்து sizes இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கும் நம்ம அழகான ஒரு ஆஃபர் ரிங்கும் நம்ம கொடுத்துட்றோம். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது மாதிரி நீங்கள் மேட்சாக போட்டுக்கலாம். ரிங் வந்து உங்களோட பேங்கிளுக்கு ஈக்குவலாக மேட்சிங் சைஸாகவே கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரூபி ஸ்டோன் பேங்கிள் பாருங்கள். நல்லா கெட்டி மாடல் ஐம்பொன் பேங்கிள் ரூபி ஸ்டோனு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுவுமே சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேட்சாக அழகாக ஒரு ரூபி ஸ்டோன் ரிங் கொடுக்குற பாருங்கள். இது மாதிரி மேட்ச் மேட்சாக நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள் பாருங்கள். இது எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ டபுள் லைனில் ரொம்ப கிளாஸியான டிசைனு. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுலேயுமே சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. மேக் டூ ஃபோர்லேருந்து மேக்ஸிமம் டூ டென் சைஸ் வரைக்குமே இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கும் நம்ம அழகான ஒரு ரிங் ஆஃபர் கொடுத்துட்றோம். எல்லாமே உங்களுக்கு மேட்சிங்காக தான் வரும். அந்த மாதிரி தான் மேட்ச் பண்ணி பார்த்து பார்த்து தான் கொடுப்போம். சைஸும் அதேமாதிரி ரொம்ப பக்காவாக கரெக்டாகவே உங்களுக்கு கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends. Thank you so much.